அன்பு நட்பு சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்னவயல் காளிமுத்து. நம்ம இன்றைக்கி பார்க்க வேண்டிய ஒரு சிறப்பு காணொலி, மதுரை கடம்ப வனம்னு சொல்லக்கூடிய இன்னொரு சிறப்பு பேர் இருக்குது. அந்த அடிப்படையில் மதுரை மரம் என்று சொல்லக்கூடிய இந்த கரம்ப மரத்தை மீட்டெடுக்கும் நடவடிக்கையில் அன்னவயல் களம் இறங்குகிறது. அதற்கு திரு மரம் துறை ஐயாவும் நம்மளும் கடம்பங்குளம் சென்று விதை சேகரிப்புக்காக சென்றிருந்தோம். இதில் என்ன சிறப்புனா, எங்குமே வந்து விதையிட்டு முளைக்காத மரம் தன்னால் முளைத்து நிறையா இருக்கிற செடியை பார்த்து நம்ம அதிலிருந்து ஒரு சில கன்றுகளை கொண்டு வந்து தாய்மடியில் வச்சு பராமரிக்கிறோன்ற அடிப்படையில் ஒரு திட்டத்தை நம்ம செயல்படுத்தினோம். அந்த அடிப்படையில் மிக விரைவில் எல்லா கோயிலுக்குமான மரங்களை நம்ம கொடுக்கலாம்னு ஒரு செயல் திட்டத்தில் இருக்கோம். அனைவரும் ஆதரவு கொடுங்க. ஒரு 5 வருடங்களுக்கு முன்னால் நம்ம ஊர் பக்கத்தில் திருமங்கலம் வட்டம் தங்களாச்சேரி கிராமத்து பக்கத்தில் நக்கலக்கோட்டைன்ற கிராமத்தில் திரு தங்கப்பாண்டின்றவருக்கு மரம் கொடுத்தோம். அந்த மரமும் சிறப்பாக வளர்ந்தது. அவரையும் சந்தித்தோம். இந்த தருணத்தில் மகிழ்ச்சியான தருணத்தை வெளிப்படுத்தும் தருணம். நன்றி, வணக்கம்.